ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். நானூறு பேர் தீர்ப்பு என்ன நடக்குது அப்படின்னு நிறையா கேட்டிருந்தாங்க. நிறையா எனக்கு அனுப்பியிருந்தீங்க. நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரம் ஆசிரியர் பெருமக்களுக்கு என்ன நிலவரம் அப்படின்றத முறை முதல் முறையாக தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆனால் நம்ம யூடியூப்பில் போடலை. ஏன் போடலை அப்படின்னு கேட்டால், முதல்ல அந்த இதை வந்து என்னன்றதை நம்ம படிச்சுக்கணும். அந்த நூற்றி தொண்ணூற்றி எட்டு பக்கத்தில் தமிழ்நாட்டில் அந்த வழக்கறிஞரே படிச்சிருப்பாரா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி தான். இது என்ன ஆகுது அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். நூற்றி தொண்ணூற்றி எட்டு பக்கத்தில் வந்து இந்த நானூறு பேர் வழக்கு நீதிமன்றத்தை நாடி இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போதை சேர்ந்த தொண்ணூறு, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தேழு மதிப்பெண் தளவில் தேர்ச்சி பெற்றவங்களும் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் சேர்த்து அந்த நானூறு பேர் மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இவங்களுக்கு பணி வழங்கணும் அப்படின்ற மாதிரி அவர்கள் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த செய்தி எல்லா ஊடகத்திலையும் வருது, எல்லா பத்திரிகையிலையும் வருது. சரிங்களா? Right, okay. இதுக்கு அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உடனடியாக அரசு வந்து இந்த இவங்களுக்கு நான் பணி வழங்க முடியாது, நான் மேல்முறையீடு செய்ய போகுது, உச்ச நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்ய தயாராக இருக்கிறது. இதை நான் சொல்ல, அவங்க வழக்கறிஞர் பெட்டிஷன் போடுறாங்க. பெட்டிஷன் போட போகிறாங்க. என்ன பெட்டிஷன் அப்படின்னா caveat petition. Caveat petition it means அது என்ன அப்படின்னு கேட்டால், முன்னெச்சரிக்கை மனுவாக ஒரு முன்ஜாமீன் மாதிரி, எங்களை கேட்காம எங்களுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் நாங்கள் வாட்டுக்கு வீட்டில் எங்களுக்கு ஆர்டர் கிடச்சிருச்சுன்னு வந்து உட்காந்துருப்போம், எங்களை கேட்காம அங்கே வாட்டுக்கு எங்களுக்கு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, எங்களை வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இல்லைன்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. ஏன்னா எங்கள் மக்களை இந்த வழக்கு வந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்னவாயிட்டு போகுது, அதற்கப்புறம் இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சில விசமிகள் எவ்வளவு தூரம் மன உளைச்சலை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. நான் உண்மையிலேயே எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு ஆர்டிஐல போட்டு வாங்கியிருக்கிறேன், என்னென்னமோ தகவல் வச்சிருக்கிறேன், நாற்பதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னு. நான் ரெண்டாயிரம் பேரை தொடர்ந்து அவங்கள கூப்பிட்டுக்கிட்டு எங்கள் அறுநூறு பேரை வச்சுக்கிட்டு தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரெண்டு நாளில் நான் உணர்ந்திருக்கிறேன் நாற்பதாயிரம் பேர் இருக்காங்கப்பா, நாற்பதாயிரம் பேர் உண்மையிலே தேர்ச்சி பெற்றவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் என் அலைபேசியில் அத்தனை பேரும் தொடர்பு கொண்டாங்க. சார் நான் ரெண்டாயிரத்தி பதிமூணு சார், சார் நான் ரெண்டாயிரத்தி பதினேழு சார், எனக்கு என்ன சார் இப்படி ஆகி போச்சே சார். அப்போ இத்தனை வீட்லேயும் எவன் வீட்டு இளவு பாயை போட்டு அழுவுன்ற மாதிரி எங்கே யார் போராட்டம், திருச்சி, மதுரை, ஈரோடு, சென்னைன்னு எத்தனை போராட்டங்கள், எத்தனை கண்ணீர், எத்தனை ரத்தம் சிந்திருக்கோம், எவ்வளவு நாள் போராட்டம், எவ்வளவு பயணங்கள், தலைவர்களை எத்தனை தலைவர்களை அடிக்க விட வச்சு அத்தனை தலைவர்களையும் போய் சந்திச்சு, அத்தனை அமைச்சர்களையும் சந்திச்சு, அவங்க வீட்டில் கடையாக கடந்து புள்ள குட்டியெல்லாம் தூக்கிட்டு போய் பனி வெயில் மழை காலத்தெல்லாம் போய் நின்று போய் நின்றுட்டு உண்மையிலே நாங்கள் போய் மூணு தூரம் போராடி இந்தியாவிலே ஆயுட்கால சான்றிதழுக்காக எவனும் போராடல, நாங்கள் மட்டும்தான் போராடணும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருக்கக்கூடிய அனைவருமே போராட்டம் பண்ணல, அறுநூறு பேர் தான் போராட்டம் பண்ணோம். இந்த அறுநூறு பேரில் ஒருவர் கூட அதில் இல்லை. அதுதான் அதில் வேடிக்கையான ஒன்று. யார் ஆயுட்கால சான்றிதழ் வாங்கினார்களோ, யார் இந்த இந்த நாற்பத்தைந்து வயதுன்றதை ஐம்பது வயது ஆக்கினார்களோ, யார் அரை மதிப்பெண் பெற்றார்களோ அவர்கள் யாருமே அங்கே இல்லை அப்படின்னு போகும்பொழுது தாயினுடைய மார்பகத்தில் பாலை குடித்து விட்டு அந்த தாயினுடைய மார்பை அரித்தறிந்த வேலையை சில விசமிகள் செய்திருக்கிறார்கள். விட்டுருங்க.
இப்போ இந்த நானூறு பேருக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் பணி வழங்க முடியாது அப்படின்ட்டு அரசு, தமிழக அரசு என்ன பண்ணுது, மேல்முறையீடு உச்சநீதிமன்றம் செல்ல இருக்கிறது. உச்சநீதிமன்றம் செல்ல இருக்கிறனால அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், தலைக்கு மூவாயிரம் மூவாயிரம் ஒரு ஆளுக்கு மூவாயிரம் ரூபா, நானூற்றி பத்து பேர் மூவாயிரம்னா பன்னிரெண்டு லட்சம் பன்னிரெண்டு லட்சம் ரூபாயை கேட்டிருக்காங்க கேவியட் பெட்டிஷனுக்கு. மறுபடியும் மூவாயிரம், பத்தாயிரம் ஏற்கனவே பத்தாயிரமோ பதினஞ்சாயிரம் ரூபாய் கட்டிருக்காங்க, மறுபடியும் மூவாயிரம் ரூபாய் கட்டியிருக்காங்க. கட்ட சொல்லி இப்போ மறுபடியும் மேல்முறையீடு போய், அதாவது ஒரு வேளை அச்ச அரசு உள் அரசு மேல்முறையீடு அங்கே போகும்பொழுது இவர்களும் அங்கே போய் வாதாடுவார்கள். இது வந்து ஹேவியட் பெட்டிஷனுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் வாதாடுறதுக்கு ஏற்கனவே கோடியை தொற்று விட்டது, இன்னி எத்தனை கோடி ஆகிறது அப்படின்றது காலம் பதில் சொல்லட்டும். அது பிரச்சனை இல்லை. நீ நாலு பேர் என்ன வேணாலும் செஞ்சுக்க, அது பிரச்சனையே இல்லை. அது உன்னுடைய உரிமை, நீ கேட்குற வைக்கிற. ஆனால் நீங்கள் பண்ண அநியாயம் அக்கப்போர்கள்லாம் ஆண்டவனுக்கு தெரியும், சமூகத்துக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும். இந்த போராட்டமே நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி போய் கவுண்ட் பண்ணிட்டேன். ரெண்டாவது, இந்த தீர்ப்பு தற்காலிகமான தீர்ப்பு. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த தீர்ப்பு தற்காலிகமான தீர்ப்பே தவிர இறுதிப்படுத்தப்பட்ட தீர்ப்பு அல்ல. இதுதான் உச்ச உச்ச நீதிமன்றம் கிடையாது. உச்ச நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பே எத்தனையோ தீர்ப்பை வந்து கண்டெம்ட்லாம் போயிருக்கிறாங்க. அதனால இப்போ இதுக்கடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டால், அவங்க மேல்முறையீடு செய்ய போறாங்க. இது ஒரு பக்கம் போட்டோம், அவங்க ஒரு பக்கம் போனான்னா ஏற்கனவே ஆரம்பத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இன்னும் ஒரு தரப்பு என்ன பண்ண, பல தரப்புகள் இது அது இது ஒரு காரணமாக காமிச்சு இறங்கிட்டாங்க. பதினையாயிரம் கொடுங்க, இதே மாதிரி நான் வழக்கு வாங்கி தரேன், இதே மாதிரி வாங்கி தருகிறேன் நான், பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் கட்டுங்க, பதினஞ்சாயிரம் கட்டுங்க, பதினஞ்சாயிரம் கட்டுங்க, பதினஞ்சாயிரம் கட்டுங்க, போராட்டம் பண்ண போகிறேன் காசை கொடுங்க. யாரும் கேட்கல, போராட்டம் பண்ண கொடுங்கன்னு காசை யாருமே கேட்கல இது வரைக்கும். ஆனால் போராட்டம் பண்ண போகிறோம்னு அறிவிப்பு வந்திருக்கு ஒருங்கிணைந்த நலச்சங்கத்தின் சார்பாக. ரைட்டு போட்டோம். அப்ப இதுதான் காரணம், இதுதான் சந்தர்ப்பம்னு ஏற்கனவே விழுந்திருக்கக்கூடிய, ஏற்கனவே நொந்து நொந்து செத்துட்டு இருக்கக்கூடிய இந்த மக்களினுடைய அறியாமையை பயன்படுத்தி கேவலமான தரந்தாழ்ந்த செயலில் செய்கிறாங்க. யாருன்னே தெரியாது அவங்களாம். இந்த எந்த போராட்டத்துக்கு வரல, எங்கேயுமே நான் பார்த்தது இல்லை. இவையெல்லாம் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்ன தான் தெரியும் மக்களை வர பா பண்ணி. அதனால அரசு உச்சநீதிமன்றம் போகுது, சரியா போயிட்டு போகுது. சரிப்பா, நீங்கள் என்னப்பா செய்றீங்கன்னா, கண்டிப்பாக மூணு தூரம் போராடிட்டு என்னுடைய நோக்கம் ஏற்கனவே சொன்னது தான். அதாவது ஒருத்தவங்க வேலைக்கு போகிறாங்களா போட்டோம், அதை காமிச்சு அடுத்தடுத்து வேலைக்கு போகிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படின்றத பார்க்கணும். இதில் இன்னொரு பாயிண்ட்டை நீங்கள் யோசிக்கணும் நல்லா. இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், எங்களுக்கு அப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் போட்டவங்க யாருக்குமே கிடையாது அப்படின்ட்டாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. நேற்று ஒரு அம்மா அந்த வழக்கறிஞரை தொடர்பு கொள்கிறாங்க. நான் நானூறு பேரில் இல்லைம்மா, நான் வழக்கில் போ இணையணுமா, எனக்கு எப்படி வேலை வாய்ப்புக்கு என்னம்மா அப்படின்னு. ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நீங்கள் ஃபோன் பேசுவதை தவிர்த்து விடுங்கள், நேரடியாக அரண்மனைக்கு வாங்க, என்னுடைய அலுவலகத்துக்கு வாங்க, பதினையாயிரம் ரூபாய் கட்டுங்க, சைஸாக உங்களை அடுத்த லிஸ்ட்டில் சேர்த்து விட்டுறேன். இப்போ தெரியுதா இது ஏன் தற்காலிக தீர்ப்புன்னு சொன்னேன்னு? இன்னொன்று காரணம் என்னன்னா, ஏற்கனவே நீ எழுபத்தி ஒன்று எல்லா டிவிலையும் வருது, பேப்பரில் வருதுன்னு ஆ ஏ வானகமே வையகமேன்றீங்க. ஏன் இதே ரெண்டாயிரத்தி பதிமூணு முடிச்சுட்டு பதினாலில் வந்து ஜிஓ எழுபத்தொன்று ரத்து அப்படின்னு சொல்லி அனைத்து பேப்பர்லையும் வந்துச்சு, ஊடகத்தில் வந்துச்சு. எழுபத்தொன்று ரத்துன்னு நாகம் நாகமுத்து அமர்வு தீர்ப்புல வரலையா? அப்போ எல்லோருமே எழுபத்தொன்று ரத்தாயிடுச்சே சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லலையா?
ஆனா மறுபடியும் அதை அடுத்து அந்த ஈரம் காய்வதற்கு முன்னதாகவே, அந்த எழுத்து தீர்ப்பு காய்வதற்கு முன்னாடி சென்னையில் உடைச்சிட்டாங்க. அடுத்து இதே குழு தான் மறுபடியும் இதில் இந்த நூற்றி ஐம்பது பேர் இதை என்ன பண்றாங்க, நேராக உச்ச நீதிமன்றம் போறாங்க. அப்ப முதல்ல வெற்றியை இவர்கள் முன்னாடி கண்ணில் காமிச்சிட்டு கடைசியில் தோல்வி என்ற கரி முகத்தை அரசு இவர்களுக்கு பூசுவது நிரந்தரமாக வைத்திருக்கிறது என்பதை இவர்கள் எப்பொழுதுதான் புரிந்து கொள்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. இவன் ஒரு பக்கம் அயோக்கியத்தனம் பண்றானா, இவனை காமிச்சு பண்றான் பாரு, அவன் தான். எதுக்காக அயோ நானூறு பேரை நான் அயோக்கியத்தனம் பண்றான்னு நான் சொல்லுவேன். நான் எனக்கு வந்து நானூறு பேரை நான் எதிர்ப்பு எப்பயுமே தெரியல. என்னுடைய நண்பர்களாக இருக்கிறாங்க, சில நண்பர்கள் இருக்கிறாங்க, நான் இல்லைப்பா, அது ஒன்று. என் என் மக்களை அடமானம் வைத்து விட்டு கேவலமான கீழ்த்தரமான வேலையை ஒருபோதும் நான் செய்துவிட மாட்டேன், சரியா? அதனால நீங்க அதை விட்டுருங்க. ஏன் அப்படின்னா, எப்பா எழுபத்தொன்னு தப்பு, எழுபத்தொன்னு தப்பு, எழுபத்தொன்னு தப்பு, ஜீவோ எழுபத்தொன்னு தப்பு, வெயிட்டேஜ் தப்பு, வெயிட்டேஜ் நாங்கள் அப்போ படித்தோம் இப்போ படித்தோம், ஐயோ வெயிட்டேஜ் தப்பு, வெயிட்டேஜ் தப்பு. நேரடியாக போய் அமைச்சர் வீட்டில் போய் நாங்கள் போய் நின்றுக்கிட்டேப்பா, ஆயுட்கால சான்றிதழ் எங்களுக்கு வந்திருக்கு, எங்களுக்கு முன்னுரிமை கொடுங்கப்பா. நாங்கள் அறுநூறு பேர் ரெண்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கல, பத்து பேர் இந்த நானூறு பேர்ல இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் நேரடியாக களத்துக்கு அங்கே வந்து மினிஸ்டர் கிட்ட பேசி, ஐயா நாங்கள் தான் ரொம்ப தான் இருக்கிறோம், அப்படியா அப்படியா, நாங்கள் இன்னொரு தேர்வை கூட எழுத தயாராக இருக்கிறோம், இன்னொரு தேர்வை கூட எழுத தயாராக இருக்கிறோம், வெயிட்டேஜை ரத்து பண்ணுங்க அப்படின்னு போகும்பொழுது, ஐயா நீங்கள் வெயிட்டேஜ் நாங்கள் என்ன சொல்கிறோம், எப்பா நீ எந்த முறையில் போட்டாலும் சரி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பீரியாட்டி கொடுத்து போடியா அப்படின்றது தான் நாங்கள் நின்று போராட்டம். அப்போ இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை பெற்றவர்கள் இந்த நானூறு பேர், இந்த நானூறு பேர்ல இருக்கவங்க, இந்த ஒன் ஃபார்ட்டி நைனை பெற்றவர்கள் இந்த நானூறு பேர்ல இருக்கிறவங்க, ஒன் ஃபார்ட்டி நைனை கொண்டு வந்ததே இவர்கள் தான். எழுபத்தொன்னு வேண்டாம்னு. இப்ப அதே அது ஒரு யூ ஊடகத்தில் போடுறாரு அவரு, எழுபத்தொன்னு என்ற அறிவியல் முறைப்படி எழுபத்தொன்னு வெயிட்டேஜ், பழைய வெயிட்டேஜ் எழுபத்தொன்னு என்ற அறிவியல் முறைப்படி எங்கள் நானூறு பேருக்கு பணியமர்த்தப்படும். எப்படி பணியமர்த்த முடியும்? டேய், நூறு பேருக்கு முப்பது பேர் ஓசி இருக்கு, முப்பத்தோரு பேர் ஓசி, முப்பத்தோரு பேர் பிசி, இருபது பேர் எம்பிசி, பதினஞ்சு பேர் எஸ்சி இருக்கணும். அப்போ நானூறு பேர் இருக்கிறாங்கன்னா நானூறு பேருக்கு நான் மூணா பன்னெண்டு, பன்னெண்டு பிசிஎம் இருக்கிறாங்களா? பத்து மாற்றுத்திறனாளிகள் அந்த குரூப்ல இருக்கிறாங்களா? எப்படி போடுவேன்? எப்படி இடஒதுக்கீடுல போட முடியும்? அதுதான் சொல்லியிருக்காங்க என்சிடி வித அடிப்படையில் இவ்வளவு தகுதியான மதிப்பெண் இருந்தால் எத்தனையோ ஓட்டைகள் இருக்கு. அதான் ஒரு பக்கம் தீர்ப்பு கொடுத்தாலே ஓட ஓட அடிக்கும் இந்த சர்க்கார், தமிழக சர்க்கார். நான் உன் மேலே கோவப்படல, சர்க்கார் மேலே தான் உனக்கு செய்ய போகுது, சர்க்கார் தான் வச்சு செய்ய போகுது. ஒரு பக்கம் தீர்ப்பு இருந்தாலே உன்னை ஓட ஓட விட்டு வந்த போறேன். நீ நூற்றி ஐம்பத்தெட்டு பக்கம் இருக்கும்பொழுது எத்தனை ஓட்டைகள் இருக்கோ அத்தனை ஓட்டைகள். சரி, இப்போ இந்த அம்மா சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? எங்களுக்கு அப்புறம் யாருமே போட முடியாது, இப்போ மறுபடியும் யார் வேணாலும் வழக்கு போட வாங்க, நான் சேர்த்துக்கிறேன், ஆனால் ஃபோனில் பேசாதீங்க, நேரில் வாங்க அப்படின்னு. இது பத்தாது வெளியில் இருக்கவங்க வழக்கு போடு, பத்தாயிரம் கொடு, பாஞ்சாயிரம் கொடு, இப்படி யாருமே தயவு செய்து ஏமாதிரா ஏமாறாதீர்கள், சரியா? இந்த நானூறு பேருக்கு வேலை கொடுத்துட்டு போராட்ட காலத்தில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை கொடுக்கல, போராட்ட காலத்தில் வந்திருக்கக்கூடிய ஆட்களுக்கு வேலை கொடுக்கல அப்படின்னா அதுக்கான அந்த முழு தார்மீக பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுக்கு வேலை இல்லாம அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க அப்படின்னா, நம்ம போராட்ட காலத்தில் வந்தவங்களுக்கு சொல்றேன், தெளிவா சொல்லிடுறேன், ஆணித்தரமா சொல்றேன், உங்களுக்கு தவிர உங்களுக்கு வேலை கொடுக்காம அவர்களுக்கு மட்டும் வேலை கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்டால் இந்த ஏற்படக்கூடிய அந்த விளைவுகளை இந்த அரசு சந்திக்கும். சரியா? மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்கும். அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இப்போ நான் இருக்கிறேன், என் பொண்டாட்டி என்ன சொல்லுவேன், உன் வீட்டில் இருக்கேன் போராட்டத்துக்கு போகிறேன்டா, ஒவ்வொரு தடவை போராட்டத்துக்கு நான் மற்ற மாதிரி காசு மக்கள் காசை வாங்கி போட்டுருக்கேன். ஒவ்வொரு தடவையும் ஐநூறுரூவா கொடு, அறநூறுவா கொடு, நான் கெஞ்சி கூத்தாடி என் மகாட்ட, எங்கள் அம்மாட்ட, என் மனைவிட்ட ஐநூறுரூவா வாங்கிட்டு போவேன். இப்படி ஒவ்வொரு தடவையும் ஐநூறு, ஆயிரம், ஆயிரம் நூற்றுக்கணக்கான போராட்டங்கள், ஐநூறுக்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட நிகழ்வுகளை முன்னெடுத்துக்கிட்டேன்டா. பத்தாயிரம் ரூபா கொடுத்தா வேலை கொடுத்துட்டா கேனவனே அந்த மாதிரி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்தை கொடுத்துட்டு வேலைக்கு போடா அப்படின்னா இது என்ன குறுக்கு வழியா? போராட்டம் என்பது என்ன? அப்ப இப்ப இதுக்கு அடுத்து என்ன செய்ய போறாங்க அப்படின்னு கேட்டா மூன்று தரப்பான நிகழ்வு இருக்கு. யாரும் கவலை கொள்ள வேண்டாம். நாளைக்கே கூப்பிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போறதில்ல. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் போனா மூன்று ஆண்டுகளுக்கு இந்த கேஸ் நீடிக்கும். உச்ச நீதிமன்றம் போனா இந்த வழக்கு முடிவதற்கு மூன்று ஆண்டுகள் வரும். இருக்கு இல்லைன்னு சொல்றதுக்கே மூன்று ஆண்டுகள் வரும்னு அந்த நானூறு பேர்ல வழக்குல போட்டவரே பதில் பதிவு பண்ணியிருக்கிறாரு. நான் புதியதாக ஒன்றும் சொல்லவில்லை, சொல்ல போறது இல்லை. சரியா? இது ஒரு பக்கம் போட்டோம். அடுத்து இந்த வழக்குக்கு அப்புறம் என்ன செய்ய போறீங்க? போராட்ட காலத்துல மூன்று தூரம் போராட்டம் பண்ணியிருக்கோம்ல, எங்களை தவிர்த்து விட்டு நீ எனக்கு ஒரு அநீதியை ஏற்படுத்தின, எனக்கு நீதி வழங்க மறுக்கப்படும் பட்சத்தில் என்ன பண்ணுவோம்? இவ்வளவு தூரம் இறங்கி போராட்டம் போது என் பொண்டாட்டியை எச்சைக்காய் துப்புவா என்ன, ஏன்டா நீலாம் ஆம்பளை ஏடாண்டுவா, கேட்பால மாட்டாள் எல்லா வீட்லையும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? இந்த ஒருங்கிணைப்பாக இருக்கக்கூடிய நாங்கள் என்ன பண்ணுவோம்? இறங்கி வரோம். அப்போ நீங்கள் ஒன்று நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இது குறித்து ஐயப்படாதீங்க. இந்த மாதிரி அசாதாரண சூழ்நிலையை கையில் எடுத்துக்கிட்டு அவன் பழிச்ச முட்டுக்கலாம், எரியிற வீட்டில் புடுங்கின மட்டுக்கு லாபம் இந்த வேலையை செய்கிறார்கள். அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம தெளிவாக தெரிவிப்போம். வேற எதுவும் தகவலாக இருந்தாலும் நம்ம யூடியூப்ல போட்டு விடுவோம். அதனால் அங்கே வழக்கறிஞர் கட்டுறேன், இந்த அங்கே போய் கட்டினேன், இவன்ட்ட கட்டினேன் இருக்கிற பஞ்சாயத்தில் நீங்கள் வேற ஏன் இது பண்ணுறீங்க? அதே மாதிரி நாங்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லிடுறோம். இப்போ முதல் கட்டமாக முதல் கட்டமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், முதல் பள்ளிக்கல்வித்துறை மினிஸ்டர்கிட்ட போய் சந்திச்சு இன்னைக்கு தினம் சந்திச்சு இந்த மாதிரி எங்களை வந்து இது பண்ணிக்கிறணும், எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு இருக்காங்க. அதான் குரூப்பில் எதுலையுமே சொல்லலை, எந்த இதுலையுமே சொல்லலை. ஏன்னா நானூறு பேர் நண்பர்கள் நீக்கமர எல்லா பக்கமும் நிறைஞ்சிருக்கனால சொல்லாமல் செய்வோம்டான்ட்டு எப்பா எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள் இருக்காங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவங்களுக்கு வேலை வழங்கக்கூடாதுன்னு சொல்ல எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள் இருக்காங்க. ஆகஸ்ட் முதல் வாரத்தில் ஒரு மிகப்பெரிய போராட்டம். இந்த இதில் வந்து எங்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும், நியமன தேர்வு ரத்து பண்ணணுன்றதான் நம்ம நோக்கம். சரியா? இவங்க நோக்கம் நியமன தேர்வு எவனுக்கு வச்சுக்க, எங்களுக்கு மட்டும் போடு அப்படின்றது. நம்மளுடைய நோக்கம் நியமன தேர்வு ரத்து தான். முதல் நோக்கமே நியமன தேர்வு ரத்து தான், ரத்து பண்ணு அப்படின்றது. அதே மாதிரி எங்களை வந்து இந்த பணி நியமனங்கள்ல எங்களை கணக்கில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்ற அடிப்படையில் ஆகஸ்ட் மாதம் மிகப்பெரிய போராட்டம் ஒன்று நடைபெறும். அது நம்ம குரூப்ல அறிவிப்போம். யாருக்கிட்டையும் பொருளாதார உதவி கோரப்போவது கிடையாது. நம்ம சங்கம் நடத்துது ஒருங்கிணைந்த நலச்சங்கம். சரியா? அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதுக்கப்புறம் என்னன்னா அடுத்தடுத்த வேலைகள் உடனடியாக வேலைகள் செய்கிறோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ இதில் கபிலன் இருக்காரு, இன்னும் மற்ற மாநில நிர்வாகிகள் நம்ம இதில் என்ன முருகன், ஏகாம்பரம், திருச்சி பிரபாகரன், திருச்சி வடிவேல் ரோகிணி சாரு, தென்காசி சாரல் அகாடமி நம்மளுடைய பொருளாளர் ஹரிஹர சுதன், சிவகுமார், நாகூர் மீரா, நிறைய அப்படியே சொல்லிட்டு போகலாம். இவங்க ஃபுல்லாக ஆக்டிவான ஆட்கள். இதை ஃபுல்லாக நான் ஒரு டம்மின்னு வாங்க பார்த்தீங்கன்னா, கடைசியாக ஓடுற மூடி பேர் டம்மி. அந்த டம்மி தான் இதெல்லாம். இப்போ நாங்களாம் அவ்வளோதான். டம்மினா டம்மி it means கம்மியானவர்னு இல்லை. நாங்கள் எங்கள் அறிவுக்கு தகுந்த மாதிரி தான் வேலை பார்ப்போம். எங்கள் அறிவுன்றது ஒரு நியாயம், ஒரு குறைந்தபட்ச நியாயம் இருக்கும்ல, அந்த நியாயத்தை நோக்கி நாங்கள் செயல்படுவோம். குறைந்தபட்சம் யாராக இருந்தாலும் எப்பா போட்டும்பா நம்மளும் போவோம் பாடு. ஆனால் இதில் ஒரு அதாவது என்ன கணக்கில் வைக்கிறதுன்னு தெரில. அவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் சிங்கம்னா சிங்கமாக இருப்பார், சி சிறுத்தைனா சிறுத்தையாக இருப்பார், புலினா புலியாக இருப்பார். அப்படி ஒரு ஆள். அவர் வந்து இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாடி ஒரு இருபது நாளாக அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் போயிருக்கிறாரு. அவங்க அம்மாவுக்கு ஹார்ட் ஹார்ட் ஆப்ரேஷன். அடுத்து அவங்க பெரியப்பா, ஒரே ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்காங்க. அவங்க பெரியப்பாவுக்கு கால் எடுத்துட்டாங்க. நேற்றைய தினம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க மாமனார் இறந்து விட்டார். இப்படி ஒரு அசாதாரண சூழ்நிலை இருக்கார். இன்றைய தினம் நம்ம உடனே அனுப்பி உடனே இதுக்கு என்ன அரசனுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு போகும்போது, எப்பா அவங்களுக்கு தர முடியாதுப்பா அப்படின்ற நிலைப்பாடு அவங்க அரசு தரப்புல வந்து பெற்று சொல்லிட்டார். எதுக்காக அவரை பற்றி சொல்கிறேன்னா, நான் டம்மி அப்படின்னு சொல்கிறக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், அவன் நீ இறங்கிட்டான்னு வச்சுக்கோவேன், நாங்களாவது கொஞ்சமாவது, அவன் உண்மையிலே அப்படியாள் எவனுக்கும் கிடைக்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதா நான் சொல்றது? எனக்கு இல்லைன்னா எவனுக்கும் இல்லைடா அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கிறேன். இந்த மனநிலையை இந்த எனக்கு வந்து இது வந்து ஆரோக்கியமற்ற மனநிலை. இந்த மனநிலையை எல்லா மத் மக்கள் மத்தியிலும் நான் பார்த்துட்டேன். அவன் இறங்குறான். அடுத்து அடுத்து வந்து நம்மளுடைய தம்பி வடிவேல் சுந்தர் அடுத்து இறங்குறாரு களத்தில். அவர் இறங்குனார்னா அவருடைய போக்கே வர கொடுத்தா எல்லாருக்கும் கூட இல்லைன்னா எவனுக்கும் போடாதா அப்படின்ற ஒரு மனநிலை வந்துட்டார் அவர். அவர் அதுக்கு தகுந்த மாதிரி அவர் வேலையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், வேற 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 மாதிரி இருக்கும். அவர் வாத்தியாருன்னே சொல்ல முடியாது. நான் அப்போ அதையெல்லாம் தாண்டி அவர் ஒரு சித்து விளையாட்டுக்காரர். எங்கெங்க என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுவார். ஏன்னா இப்படி தூரம் பண்ணிருக்கோம்னா இப்போ எஸ்ஜிடி இருக்குன்னா அரசுக்கிட்ட வந்து அவ்வளோ நெருக்கமானவர் இவர். எஸ்ஜிடி இருக்குது அப்படின்னா எஸ்ஜிடி நாங்கள் அப்படி இப்படின்றாங்க. இந்த எஸ்ஜிடியை கால நீட்டிப்பு செஞ்சவர் அவர் தான். கிட்டத்தட்ட இன்னும் ஐயாயிரம் பணியிடங்கள் போடுங்கன்னு ஆயிரம் பணியிடங்களை கேட்டதும் அவரும் பிரபாகரன் தான். நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அவர் தான் போய் அங்கே அரசுக்கிட்ட போய் அணுகி ஐயா சாமி ஐயா சாமி எப்படி எப்படி பேசணுமோ சைஸாக பேசிடுவார். அவர் எப்பேற்பட்ட குணம் படைத்தவர்னா எங்கள் எங்கள் சங்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும். யாருக்கு எப்படி பேசணுமோ அப்படி பேசிடுவாங்க. அதே மாதிரி ஒருத்தன் நம்மளை கெடுக்குன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்டேன்னா இறங்கி அடிப்பான். ஏய் ஏன்டா விட்றா போட்டு போறான், அவன் செத்து காலில் விழுந்து அண்ணே மன்னிப்பு கேளுங்கண்டாலும் அவன் பரம்பரை வரைக்கும் தோண்டி அடிக்கக்கூடிய ஆள் அவர். சரியா? அப்பேற்பட்ட அவர் அடுத்து இறங்கிட்டாரு. அதனால இது குறித்து யாருமே கவலை கொள்ள வேண்டாம். இந்த நானூறு பேர் தீர்ப்பு உடனடியாக அமல்படுத்த போறதில்ல. அரசும் அதற்கு தயாராக இல்லை. அவர்கள் மட்டும் அவர்கள் மட்டும் இல்லை இல்லை அவர்கள் கணக்கிலே இல்லை. உண்மையிலே போராடியவர்கள் ரெண்டாயிரம் பேர் நாங்கள் வெளியில் இருக்கிறோம். நாங்கள் ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கேட்கலப்பா, நாங்கள் நாற்பதாயிரம் பேருக்கு தான் கேட்டோம். தற்காலிக ஆசிரியர் பணி போடும் பொழுது, தொகுப்பூதியத்தில் போடும் பொழுது நாங்கள் களத்தில் நிற்கிறவங்களுக்கு பணி வழங்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஏன்னா களத்தில் வந்திருக்கவங்க தான் கேட்குறாங்க. கேட்டவங்க எல்லா பேருமே கேட்கல, இல்லை களத்தில் நின்றவங்க கேட்டாங்க அப்படின்னா. ஆனால் நியமன தேர்வு ரத்து பண்ணுங்கன்றதோ பாயிண்ட் ஃபைவ்ன்றதோ எல்லா பேத்துக்குமே தான் பொருந்தும். அப்போ நாங்கள் வந்து இது வரைக்கும் தனிப்பட்ட எனக்கு மட்டும் போடு எனக்கு மட்டும் போடாத அதை பண்ணு அப்படின்னு சொல்லல. இப்போ ஏற்கனவே இந்த விடைத்தாள் குறித்த வழக்கு சொல்லும் பொழுது நான் சொல்லியிருந்தேன். இந்த வழக்கு என்னன்னா உடனே தீர்ப்பு வந்துருச்சு. எப்பா இந்த யாருக்கும் மதிப்பெண் கொடுக்க முடியாதுப்பா அப்படின்ட்டு உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. இது வந்து பேஷண்ட் உடனே டெத் ஆகிட்டாரு. ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, பேஷண்ட் உடனே டெத் ஆகிட்டாரு. ஒரு சில ஆக்சிடென்ட்ல உடனே சாக மாட்டார், ரெண்டு நாள் கழிச்சு சாக. அதுதான் இந்த நானூறு பேர் வழக்கு. உடனே தீர்ப்பு வராது. ஏன்னா இதை ஏற்கனவே அவர்கள் சந்தித்தவர்கள். எழுபத்தி ஒன்று வழக்கு நாகமுத்து அமர்வு இவருக்கு தீர்ப்பு கொடுத்த பிறகும் சென்னையில் உடைச்சு உச்சநீதிமன்றம் பானுமதி அமர்வுலையும் போய் உடைச்சிருக்கிறாங்க. இதில் யாருக்கு வரையம்? மன வரையம், கால வரையம், பொருளாதார வரையம். அவன் அப்படி அப்படின்றதுக்குன்னே வேலையை வாங்கிட்டு போறியா? பத்து வருஷமும் ஒரு இதை போட்டு சொரண்டு சொரண்டுன்னு சுரண்டிக்கிட்டு இருக்கோம். சரியா? அப்படி இருக்கும்பொழுது நேர்த்தியாக, மிக நேர்த்தியாக களத்தில் வந்து காயப்பட்டவர்கள் துளி கூட பயப்பட வேண்டியது இல்லை. உங்களை விடுத்து விட்டு அவர்களுக்கு பணி வழங்குவார்கள் என்ற ஐயப்பாடு தேவையில்லை. எங்கேயும் யாருக்கிட்டையும் பத்து பைசா கொடுக்காதீங்க. அப்படி உங்களை தவிர்த்து விட்டு அவர்களை போடுவதாக இருந்தால் நான் தார்மீக பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் அனைத்துமே. சரியா? நான் முழு பொறுப்பேற்றுக்கிறேன். அது முழு பொறுப்புனா நான் எப்படி எப்ப தலையை கொடுப்பேன்னு தெரியும். நான் விரலை கொடுக்க விரலை கொடுக்க கூட யோசிப்பேன் சில விஷயங்கள்ல. தலையை கொடுக்குறேன்னா பார்த்துங்க. ஏற்கனவே எட்டு நாள் போராட்டம் முடிகிற அன்னைக்கு பார்த்தோம்னா இதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூப்பிட்டு பேசுறாரு. எப்பா ஒன்று பழைய வெயிட்டேஜ் அடிப்படையில் போடணும், இல்லை மார்க் அடிப்படையில் போடும்பொழுது ரெண்டுமே பிரச்சனைக்குரியது. எப்பா பிரச்சனையை தீருங்கன்னு இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லைன்றவன்ட்டு போய் மறுபடியும் ஒரு பிரச்சனைன்னு கொண்டு வந்த மாதிரி பிரச்சனைக்கு பிரச்சனை தீர்வா அப்படின்ட்டா நாங்களுக்கு வேணான்னு தான் சொல்லிட்டு வந்தோம். அப்போ எப்போ எங்களுக்கு நியமன தேர்வு தான் ரத்துன்னு. அப்படி நாங்கள் வெயிட்டேஜ் அடிப்படையில் போடணும்னா அன்னைக்கே போட்டிருப்பாரு எங்களை. இப்போ நாங்கள் போய் எங்களுக்கு போடுங்கன்னா போட மாட்டாரா என்ன? எப்போ உங்களை விட திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இறங்கி ஃபீல்டு ஒர்க்கு பார்த்துருக்குறோம். எங்களை பற்றி நன்றாக தெரியும். இன்னைக்கு வரைக்கும் எங்களுடைய சங்கத்தினுடைய நிர்வாகிகள், எங்கள் தலைவராக இருக்கட்டும், மத்திய மண்டல பொறுப்பாளராக இருக்கட்டும், அவர்கள்ட்ட பேசி குறைந்தபட்சம் ஏதாவது ஒன்றை பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பெற்றுக்கொண்டுனா பெட்டியே இல்லை. இந்த எஸ்ஜிடி வகுப்பை தள்ளி வைங்க, எஸ்ஜிடிக்கு கொஞ்சம் ஆயிரம் பணியிடங்கள் சேர்த்து போடுங்க. இதே இது யூஜிடிஆர்பிக்கு யூஜிடிஆர்பி எழுதி போட போனதுக்கு பணியெடுத்து அதிகப்படுத்துங்கன்னு இதே இது எங்கள் சங்கத்தை சேர்ந்த திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய நம்ம தென்னரசு அவர்கள் தான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்காரு அவர் தனியாக. இப்போ நாங்கள் தனிப்பட்ட முறையில் அப்படின்னா அவங்க நம்ம சங்கத்தில் இருக்கவங்க அங்கங்கே போராடிக்கிட்டு இருக்காங்கன்றது வேற. ஆனால் இந்த சங்கத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. இந்த சங்கத்தின்னு கேட்டால் கிடைக்கும். ஆனால் தனியாக பேசி கூவி கொடுக்குறதும், தனியாக போய் நான் ஒரு வாட்ஸ்அப்பில் கமாண்ட் கொடுக்குறது, யூடியூப்பில் கமாண்ட் கொடுக்குறோம், ஐயோ அம்மான் வானாமே வையகமேன்னு கடுக்கிறதும் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால் எதை நேர்த்தியாக செய்யணுமோ அதை எங்கே கேட்டால் கிடைக்கும். ஏன்னா நன்கு அறிமுகமானவர்கள் நாங்களாம். அதனால் எங்களுக்காக செய்வார்கள் அவர்கள். அதனால் அது குறித்து யாரும் துளி கூட கவலைப்பட வேண்டாம். நானூறு பேருக்கு கொடுத்து உங்களுக்கு கொடுக்கவில்லை என்றால் மீண்டும் சொல்கிறேன், நான் பொறுப்பேற்றுக்கிறேன். சரி, இந்த நானூறு பேர் தீர்ப்பு குறித்து ஒருத்தர் எனக்கு வந்து ஒரு மிக நேர்த்தியாக ஒன்று சொன்னாப்புல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கொஞ்சம் அபத்தமாக சொன்னாப்புல, நம்ம நண்பர் தான் அபத்தமாக சொன்னார். என்ன இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்களே, ஒரு பச்சையாக ஒரு வார்த்தையை சொன்னார். சகோதரிகள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, படம் பார்த்துருப்பீங்க இந்த படத்தையே, அதுக்கு தான் அதை வச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த விலை மாது அப்படின்வாங்க, விலை மாது, தாசி, விபச்சாரி, எப்படி வேணாலும் பேர் வச்சுங்க, ப்ராஸ்டியூட்டர், சரியா, இப்படி இருப்பாங்க. இப்போ இது எனக்கு ரொம்ப நாளாக இது ஒரு இதாக இருந்துச்சு. இது ஒரு கான்செப்டோட சொல்கிறேன், ஒரு சின்ன விஷயத்தோட சொல்கிறேன், கேட்டுங்க.
எனக்கு ஒரு இவங்க மேலே ஒரு வெறுப்பு இருக்கும் எனக்கு ஆரம்பத்துலேருந்தே, கல்லூரி காலத்துலேருந்து என்ன அப்படிலாம் பெண்கள் இருக்கிறாங்களே, நம்ம தமிழ் இப்படி படிச்சிருக்கிறோம், இப்படி இப்படிலாம் இருக்கிறாங்களே அப்படின்னு வருத்தமாக இருக்கும். அப்போ நான் காலேஜ் படிக்கும் பொழுது தான் ஒரு கவிதை படித்தேன், வைரமுத்துடைய கவிதை படித்தேன். அப்புறம் தான் எனக்கு சரி இவங்களுக்குள்ளேயே இவ்வளோ கஷ்டம் இருக்கே அப்படின்ட்டு பார்த்தேன். படுத்து தொழில் செய்யக்கூடியவர்கள், அதுதான் உண்மை. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அதில் வந்து பேட்டி கேட்பார், வைரமுத்து பேட்டி கேட்பார். அங்கிட்டு இருக்கவங்க அவங்க பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். கேட்பார், உட்கா பெயர் சொல் பெண்ணே அப்படின்னு வரும். அங்கிட்டு இருந்து பதில், அப்பா அம்மா இட்டது மகாலட்சுமி, மாமா இட்டது சுகப்பிரியா அப்படின்னு. அடுத்த கேள்வி, உயரம் வறுமை தலைதட்டும் உயரம். அடுத்த கேள்வி கேட்பார், எடை உன்னுடைய எடை அப்படின்னு அந்த இதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லும். எடை பார்க்கும் எந்திரம் எடை பார்ப்பதில்லை மனிதா, எடை பார்க்கும் எந்திரம் எடை பார்ப்பது இல்லை அப்படின்னு. எனக்கு அது ரொம்ப அதாச்சு. அடுத்து நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பார், கரு இறப்பையை நிரப்பவா கருப்பையை பட்டினி இட்டாய், இறப்பையை நிரப்பவா கருப்பையை பட்டினி இட்டாய். அங்கிட்டு இருந்து பதில் வரும். சிலருக்கு சில உறுப்புகள் அனாவசியம், ஆறாம் விரல் குடல் வாழ் எனக்கு கருப்பை அப்படின்னு. எதுவரை இந்த தொழில் அப்படின்னு வரும். திருமணம் எய்ட்ஸ் இரண்டில் ஒன்று முந்தும் வரை அப்படின்னு சொல்லி அந்த அந்த இது போகும். அந்த கவிதையை நான் சொல்றதா வரல, அந்த கான்செப்ட் சொல்றேன். இப்போ என்னன்னா, அந்த தொழில் படுத்து செய்யக்கூடிய தொழில் படுத்து விட்டது அப்படின்னு சொல்லி வருத்தமா இருக்கான் அவங்க சொல்றாங்க. என்னப்பா அப்படின்னா இவர்களுடைய வேலை என்ன? இவர்கள் வந்து தொழில் தப்பு, சட்டத்துக்கு புறமானது, ஒரு சில மா மாநிலங்களில் சட்டம் பூர்வமாக இருக்கு, தொழில் தவறு இருந்தாலும் தொழில் தார்மீக பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல. அப்ப இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா தன்னிடம் வருபவர்களை திருப்திப்படுத்துவது. அப்ப இதுதானே அவங்களுடைய தொழில். தன்னிடம் வருபவனை மட்டும் திருப்திப்படுத்தி விட்டு எவன் வீட்டு எளவு பாய போட்டு அழுவு, நாற்பதாயிரம் பேர் நாசமா போங்கடா, தன்னிடம் வந்தவனுக்கு மட்டும் தன் திருப்திப்படுத்தி அனுப்பி விடக்கூடிய வேலையை நீதிமன்றம் செய்திருக்கிறது என்றால் அந்த வேலை யாருடைய வேலை? அத்தனை பேர் கண்ணீரையும் நீங்கள் மாற்றிவிட்டு செஞ்சிருக்கிறீங்க. ரெண்டாவது, இவர்களை விட ஒருபடி மேலையா அல்லது ஒருபடி கீழையான்னு தெரியல, இவர்கள் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக அது பண்ணுவாங்க. அவர்கள் என்ன பிடிக்குமோ அது போல திருப்திப்படுத்துவோம். ஆனா இந்த நீதிமன்றம் என்ன செய்திருக்கிறது தெரியுமா? அவர்களுக்கு என்ன பிடிக்காதோ அதை கொடுத்தே திருப்திப்படுத்திருக்கிறது. அவர்கள் தான் நூத்தி எழுபத்தி எழுபத்தி ஒண்ணு ஜீவோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு வானகமே வையகமே கத்துனையே, அதே எழுபத்தொன்னு அடிப்படையில் அவர்கள் போனதுக்கு அவர்களுக்கு அதே என்ன உண்மையிலேயே போராட்ட காலத்தில் நின்று கண்ணீர் விட்டு காயப்பட்டு சின்னாவண்ணமாய் அத்தனை தலைவர்களையும் சந்தித்து அறிக்கை விட வைத்து அத்தனை போராட்டங்களை முன்னெடுத்து அத்தனை முறை கைதாகி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் கூட்டு போய் எத்தனையோ மானத்தையும் உயிரையும் தவிர அனைத்தையும் இழந்து நராயுதபாதியாக நிற்கக்கூடிய நாங்கள் அல்லது எங்களை தவிர்த்து விட்டு ஒரு பணி நியமனம் மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்பட்டால் சட்டம் ஒழுங்கே சீர்குலையும் அப்படின்ற அபாயம் இருக்கு அப்படின்ட்டு நம்ம உணர முடியுது. நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, நம்ம மக்கள்லாம் கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. என்னப்பா அப்படி பண்ணிடுவோமா, அப்படி பண்ணிடுவோமா, இதை இதை கொண்டு எரிஞ்சிருவோமா, அதை பண்ணிடுவோமா, நமக்கு இல்லைன்னா ஒன்றுமே இல்லாதவன் என்னங்க செய்வான்? அதாவது ஏதாவது ஒரு வேலை இருக்குன்னா அவன் பயப்படுவான். வேலை இருக்குது, குடும்பம் இருக்குது, புட்டி இருக்குது, பிள்ளை இருக்குது, எனக்கு தான் எதுவுமே இல்லையாடா, எல்லாமே எனக்கு என்னை விட்டு போய் எல்லாமே அப்படி நிராயுத பணியாக நின்றுட்டு இருக்கு, இதான் வாழ்வாதாரம் நின்றுட்டு இருக்கு. இதை புடுங்கி என்னை ஒரு அதாவது கடந்த அரசாவது நான் தின்னுக்கிட்டு இருக்கக்கூடிய சோற வாயில் இருக்கக்கூடிய இட்லியை புடுங்கி திண்டேன் வாயில் இருக்கிறத. இந்த அரசு, இந்த நீதிமன்றம் வயிற்று வாய்க்குள்ள கையை விட்டு வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய குடலு குந்தாணி எல்லாத்தையும் உருகி விட்டா நாங்கள் எப்படிடா சும்மா இருப்போம்? அதனால் இது குறித்து இந்த போராட்ட காலத்தில் வந்தவர்கள் இந்த நானூறு பேரை தவிர பிற ஆசிரியர்கள் யாருமே கவலை கொள்ள வேண்டாம். இப்பொழுது கவலை கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நானூறு பேர் மட்டுமே என்பதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் மறுபடியும் மூவாயிரம் கொடுன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து உச்ச நீதிமன்றம் போனால் மறுபடியும் காசு. இதுக்கடையில் பதினையாயிரம் கொடு இருபதாயிரம் கொடுன்னு வசூல் வேட்டையில் இறங்கியிருக்கிறாங்க. இது பத்தாருக்கு இந்த வீடியோ வீடியோ வெளியிட்ட பிறகு, இந்த வீடியோ வந்த பிறகு நல்லா போதையை போட்டு போதையை போட்டு குடிமகன்கள், அந்த நானூறு பேரில் இருக்கக்கூடிய குடிமகன்கள்லாம் எனக்கு பேசுவாங்க. அவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அதனால் இதை குறித்த யாருமே ஒரு துளி கூட கவலைப்படாதீர்கள். நான் முழு பொறுப்பு எடுத்துக்கிறேன். அப்படி நானூறு பேருக்குமே கொடுத்துட முடியாது. உச்ச நீதிமன்றம் போக தயாராக இருக்குது. இது மட்டுமே இல்லாமல் சரி அவங்க போவாங்க, நம்ம நாட்டுக்கு இருப்போம், மற்ற யூடியூப் சேனல் மாதிரி நம்ம இது நடக்குது, இந்த தீர்ப்பில் அதை சொல்லியிருக்கிறாங்க, அங்கே அதை சொல்லியிருக்காங்கல்ல, இறங்கி வேலை பார்க்க நாங்கள் கமாண்டு கொடுப்பவர்கள் அல்ல, களத்தில் இறங்குபவர்கள். களத்தில் இறங்க பத்தாண்டுகளாக போராடிக்கிட்டு இருக்கோம் தெரியும். அடுத்தடுத்து என்னென்ன யுக்தியை கையாளணும், இதை எப்படி எப்படி இது பண்ணணும், அடுத்து எப்படி அணுகணும், சட்ட ரீதியாக எப்படி அணுகணும் அப்படின்றதுக்கு என்ன வேணும், உச்ச நீதிமன்றம் தேவைப்பட்டால் உச்ச நீதிமன்றம் போகவும் தயாராக இருக்கிறோம். அதுக்காக மறுபடியும் இவன் செஞ்ச வேலையவே நாங்கள் செஞ்ச ஆளுக்கு ஐயாயிரம் கொடு, ரெண்டாயிரம் கொடு, ஆயிரம் கொடுன்னு கூட கேட்கப்பட மாட்டோம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தீர்ப்பு பொதுவான தீர்ப்பாக பெறும். ஆனால் நான் வழக்கறிஞர்கிட்ட பேசின மாட்டில் நீங்கள் உச்ச நீதிமன்றம் போய் ஒரு இம்ப்ளீடு பெட்டிஷனை அவர்கள் வழக்கம் போடும் பொழுது நீங்களும் ஒரு இம்ப்ளீடு ஆகி அதில் போனீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு இரண்டு லட்சம் ரூபாய் செலவாகும். நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம ஆசிரியர் பெருமக்கள்லாம் சொல்கிறேன், ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். ரெண்டு லட்ச ரூபா செலவானா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கும் இல்லை உங்களுக்கும் இல்லைன்னு தான் இறுதி தீர்ப்பு வரும் அப்படின்றாங்க. அப்போ என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், நீ இல்லைன்னு சொல்றதுக்கு எதுக்குடா ரெண்டு லட்சம் செலவழிக்கணும்ன்ற, புரியுதா? அப்ப நீ வந்து நமக்கு பெறணுமே தான் பார்க்கணுமே தவிர இல்லைன்னு கூடாது. அதே மாதிரி இந்த நானூறு பேர்ல இருக்கக்கூடிய சில பேர் இந்த வந்து இருக்கக்கூடிய மற்ற இந்த நாற்பதாயிரம் பேர்த்தையும் அயோக்கியர்கள் என்று, அல்லது இந்த நாற்பதாயிரம் பேர்த்த என்னமோ நீ என்னமோ பெரிய இது கணக்காகவும் நாங்கள் என்னமோ தொழு நோயாளிகள் தீண்டத்தகாதவர்கள் மாதிரி நீயா அப்படின்ற மாதிரி ஏளனமாக பார்க்கறது, ஏளனமாக பேசுறது, இவனை பக்கம் திருப்பி விடுறது. உச்ச நீதிமன்ற வழக்கு போச்சுன்னா வழக்கு தள்ளுபடி ஆயிரும், எங்க நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னா அரசு மேலேயே ஃபைனை போட்டுருவாங்கன்றது, போராட்டம் பண்ண போறாங்களா, போராட்டம் பண்ணுறவங்களா காசை வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றது, இந்த மாதிரி விஷமத்தனத்தை பரப்புவாங்க நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் இது குறித்து யாருமே கவலைப்படாங்க, எல்லாம் தெரிஞ்சுட்டு போகணும்னு. நானூறு பேர் வழக்குக்கு கண்டிப்பாக நானூறு பேருக்கு தீர்வு கிடைக்காது. அப்போ கிடைக்காது பண்ணி இப்படி ஓரலாக நான் சொல்லிட்டு போகிறதுக்காக நான் வரல, இந்த வீடியோ போடல. அடுத்த வேலைகளை செய்ய போகிறோம்.
சொல்ல மாட்டோம். இனி செயல்தான். நீ யூடியூப்ல வீடியோ வந்து செயல் தான் வரும். இப்போ நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னேன், நீ அடுத்த வீடியோக்கெல்லாம் இதை செஞ்சிருக்கோம்னு செயல்படுத்தின வீடியோக்கள் வரும். நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய நண்பர்கள் வாட்ஸ்அப்பில் குழுவை பாருங்க, மற்ற ஆட்கள் யூடியூப்பை பாருங்க. யாரையுமே வாட்ஸ்அப்பில் இணைக்க மாட்டோம்னு நான் சொல்லிட்டேன், சரிங்களா? அடுத்து போராட்டம்னு வரும்பொழுது போராட்டத்தில் கலந்துக்கிட்டீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இணைப்பாங்க, அடிஷனல் குழுவில் இணைப்பாங்க. நன்றி.